ஸோ நம்ம பிளேட் வைக்கிறதோடைய மெயின் நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த எல்லா எலும்பு பாகத்தையும் நேராக்கி அதை அனட்டாமிக்கல் அலைன்மெண்ட்டில் வச்சு பக்கத்தில் இருக்கிற எலும்புக்கும் பாதிப்பு வராமல் பிளேட்டு ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த சர்ஜரியே பண்ணுறோம். இந்த சர்ஜரி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு பிரச்சனையும் வராது. ஒரு சிலருக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வரலாம். ஒரு சிலர் இப்போ மருத்துவர் வந்து சொல்லுவார், அம்மா மூணு மாதம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவங்களுடைய உந்துதல், அவங்களுடைய வந்துட்டு வேலை பளு இல்லை வேலை நிர்பந்தம், அதனால சீக்கிரமே வந்துட்டு நடக்கணுன்ட்டு மருத்துவரின் ஆலோசனையை மீறி நடந்துடுறது, இல்லை கையை யூஸ் பண்ணிடுறது. அந்த மாதிரி நேரத்தில் பிளேட்டு வந்துட்டு வளையிறது, இல்லை ஸ்க்ரூ வளையிறது, ஸ்க்ரூ பெண்ட் ஆகுறது, இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பிளேட்டு வந்து ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பிளேட்ஸ் அலர்ஜி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் சம்டைம்ஸ் போன் வந்து அந்த போன் அந்த பிளேட்டுக்கு அடியில் இருக்கிற போன் வந்து கொஞ்சம் ரிசார்ப்ஷன் சொல்லுவோம், கொஞ்சம் வந்துட்டு அதோடைய போன் வீக் ஆச்சுன்னா பிளேட் லூசனிங் வரலாம். ஸோ இந்த நாலு ப்ராப்ளம் மட்டும்தான் வரும். பட் இதுவும் வந்துட்டு ரொம்ப அரிதான நிகழ்வு தானே தவிர நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டு நம்ம பிளேட் ஃபிக்சேஷன் இல்லை உள்ள நெயில் போடுறது இல்லை இந்த மாதிரி உள்ள கேட்ஜெட்ஸ் வச்சு பண்ணுறது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கறதுக்காகவும், அதுக்கப்புறம் அவங்க இயற்கையாக நல்ல முறையில் நடக்கிறதுக்கு கையை யூஸ் பண்ணுறது, காலை யூஸ் பண்ணுறதுக்காகவும் தான் இதை நம்ம பண்ணுறோமே தவிர வேறு எதுவும் இல்லை.